டெய்லியும் பைபிள் வாசிக்க முடியாதவங்க இதை கேட்டு பயன்படுங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு வாழ்க்கைக்கு தேவையான இறைவார்த்தல் என்ன பார்க்க போறோம்னா நீதிமொழிகள் பதினான்கு ஞானமுள்ள பெண்கள் தம் இல்லத்தை கட்டி எழுப்புகின்றனர் அறிவற்றவரோ தம் கைகளை கொண்டே அதை அழித்து விடுகின்றனர் நேர்மையாக நடப்பவர் ஆண்டவரிடம் அச்சம் கொள்வார் நெறி தவறி நடப்பவன் அவரை பழிப்பான் மூடனது இருமாப்பு அவனை மிகுதியாக பேச செய்யும் ஞானமுள்ளவருடைய சொற்களோ அவரை பாதுகாக்கும் உளவு மாடுகள் இல்லையேல் விளைச்சலும் இல்லை வலிமை வாய்ந்த காளைகள் மிகுந்த விளைச்சலை உண்டாக்கும் வாக்கு பிரளாத சாட்சி பொய்யுரையான் பொய் சாட்சியோ மூச்சுக்கு மூச்சு பொய் பேசுவான் ஒழுங்கியினும் ஞானத்தை பெற முயலுவான் ஆனால் அதை அடையான் விவேகமுள்ளவரோ அறிவை எளிதில் பெறுவார் மூடனை விட்டு விலகிசல் அறிவுடைய பேச்சு அவனிடம் ஏது விவேகமுள்ளவரது ஞானம் அவரை நேர்வழியில் நடத்தும் மதிகேடர் மடமை அவனை ஏமாற செய்யும் பாவ கழுவாய் தேடுவதை மூடர் ஏளனம் செய்வர் மூடரின் இல்லத்தில் குற்றப்பலி தங்கும் நேர்மையாளரின் இல்லத்தில் மகிழ்ச்சி தவழும் ஒருவரது இன்பமோ துன்பமோ அது அவருடையதே வேறு வேறெவரும் அதை தூய்க்க இயலாது பொல்லாரின் குடி வேரோடு அழியும் நேர்மையாளரின் குடும்பம் தலை ஒரு பாதை ஒருவருக்கு நல்வழி போல தோன்றலாம் முடிவிலோ அது சாவுக்கு நடத்தும் பாதையாகிவிடும் நகைப்பிலும் துயரம் உண்டு மகிழ்ச்சியை அடுத்து வருத்தமும் உண்டு உண்மையற்றவர் தம் நடத்தையின் விளைவை துய்ப்பர் நல்லவர் தம் செயல்களின் பயனை அடைவர் பேதை தன் காதில் விழும் எதையும் நம்புவார் விவேகம் உள்ளவரோ நேர்வழி கண்டு அவ்வழி செல்வார் ஞானமுள்ளவர் விழிப்புடையவர் தீமையை விட்டு விலகுவர் மதிக்கேடரோ மட உள்ளவர் எதிலும் பாய்வார் எளிதில் சினங்கொள்பவர் மதிக்கேடானதை செய்வார் விவேகம் உள்ளவரோ பொறுமையோடு இருப்பார் பேதையர் அறியாமையுடையோர் விவேகமுள்ளோர் சூடும் அணிமுடி அறிவாகும் தீயவர் நல்லார் முன் பணிவர் பொல்லார் சான்றோரின் வாயிற்படியில் காத்து நிற்பர் ஓர் ஏழையை அடுத்திருப்போர் அவரை அருவருப்பானவர் என கருதுவர் செல்வருக்கோ நண்பர் பலர் இருப்பர் அடுத்திருப்பாரை இகழ்தல் பாவமாகும் ஏழைக்கு இறங்குகின்றவர் இன்பும் துய்ப்பார் தீய சூழ்ச்சி செய்பவர் தவறிழைப்பவர் என்றோ நலம் தரும் திட்டம் வகுப்போர் அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரியவர் கடும் உழைப்பு எப்போதும் பயன் தரும் வெறும் பேச்சினால் வருவது வறுமையே ஞானிகளுக்கு அவர்களது விவேகமே மணிமுடி மதிக்கேடருக்கு அவர்களது மடமைதான் பூமாலை உண்மை சான்று உயிரை காப்பாற்றும் பொய் சான்று ஏமாற்றதையே தரும் ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சம் ஒருவருக்கு திட நம்பிக்கை அளிக்கும் அவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு அடைக்கலமாய் இருப்பார் ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சம் வாழ்வழிக்கும் ஊற்றாகும் சாவை விளைவிக்கும் கண்ணிகளில் இருந்து அது மனிதரை தப்புவிக்கும் மக்கள் தொகை உயர மன்னரின் மாண்பும் உயரும் குடிமக்கள் குறைய கோமகனும் வீழ்வான் பொறுமையுள்ளவர் மெய்யறிவாளர் எளிதில் சினங்கொள்பவர் தன் மடமையை வெளிப்படுத்துவார் மன அமைதி உடல்நலம் தரும் சினவெறியோ எழும்புருக்கியாகும் ஏழையை ஒடுக்குகிறவர் அவரை உண்டாக்கினவரை இகழ்கிறார் வறியவருக்கு இறங்குகிறவர் அவரை போற்றுகிறார் பொல்லார் தம் தீவினையால் வீழ்ச்சி உருவார் கடவுளுக்கு அஞ்சு நடப்பவர் சாகும்போதும் தம் நேர்மையை புகலிடமாக கொள்வார் விவேகமுள்ளவர் மனத்தில் ஞானம் குடிக்கொள்ளும் மதிக்கேடரிடம் அதற்கு இடமே இல்லை நேர்மையுள்ள நாடு மேன்மை அடையும் பாவம் நிறைந்த எந்த நாடும் இழிவடையும் கூர்மதியுள்ள பணியாளனுக்கு அரசர் ஆதரவு காட்டுவார் தமக்கு இழிவு வருவிப்போன் மீது சீற்றம் கொள்வார் இது வாழ்வுதரும் கிறிஸ்துவின் நட்சத்திரத்தை கிறிஸ்துவை முகப்பு புகழ் இதே மாதிரி டெய்லி ஒவ்வொரு இறைவார்த்தையை வந்து நான் அப்லோட் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு வந்து பைபிள் ரீட் பண்ண முடியல அப்படின்னா இதை கேட்டு நீங்கள் பயன்படுங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்